So hi guys, நான் உங்கள் நித்திலன் தண்டபாணி. ஸோ இன்றைக்கி வந்து the laws of the spirit வேர்ல்டுனுடைய பன்னிரெண்டாவது பாகத்தை பார்க்க போகிறோம். இதில் எப்படின்னா நிறைய பேர்த்துக்கு நம்மளுக்கு கேள்விகள் இருக்கும். இதுவும் நிறைய பேர் கமெண்ட் கேட்குறது உண்டு. என்ன அப்படின்னா, ஏன் வந்து நம்மளுடைய இந்த பழைய பிறவிகள் பழைய பிறவிகளினுடைய இல்லை ஆன்ம உலகத்தினுடைய ஞாபகங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க, அது ஞாபகம் இருந்திருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து தவறுகளே செய்ய மாட்டோம்ல, ஏன் வந்து சாமி வந்து நம்மளுக்கு எல்லாத்தையுமே நல்லவங்களாக படைக்கல, ஏ தப்பு பண்ணுறான்னு தெரியுதுல்ல, சாமிக்கு தான் அந்த சக்தி இருக்குல்ல, இமீடியட்டாக நம்மளை நல்லவங்களா மாற்றிடலாம்ல. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே எல்லாத்துக்கும் இருக்குது இல்லையா? அதுவும் இல்லாமல் இன்னொரு என்னென்னா, நான் யாருக்குமே தவறு நினைக்கல, இருந்தாலும் எனக்கே இந்த மாதிரி தண்டனைக்குரிய அந்த ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்விகள்லாம் இருக்குது. இந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். ரைட்? சரி, இப்போ வந்து வீடியோக்குள்ளே போவோம். அவங்க என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏன் இந்த கேள்வியை ஆக்சுவலாக அவங்களே கேட்டு அதுக்கு உண்டான பதிலையும் அவங்க வந்து சொல்கிறாங்க. எதனால் வந்து நம்மளுடைய அந்த பழைய பிறவிகளினுடைய ஞாபகமோ இல்லை இந்த பிறவி நம்ம எதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம், நம்மளுடைய கர்மங்கள் என்ன அப்படிங்கிறது ஏன் வந்து நம்மளுக்கு மறைச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த ரீசனை அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்மளுடைய ஆழ் மனசு சப்கான்ஷியஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் சொல்லப்போனால் ஆக்சுவலாக அதுதான் ஆன்மா. சரிங்களா? நீங்கள் என்ன உங்களுடைய ஆழ் மனசு சொல்லுதோ அதை திரும்ப திரும்ப நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருங்க. அதை நீங்கள் கவனிக்கிறத தவறுனீங்க, அது சொல்கிறத கேட்காம நீங்கள் விட்டீங்க அப்படின்னு சொன்னால் தான் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது வருது. அதனால தான் வந்து உங்களுடைய கர்மங்கள் புதுசு புதுசாக சேர்ந்துட்டே இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்காக உங்களுடைய ஆழ் மனசு பேசும்பொழுது அதை கேட்கறதுக்கு கொஞ்ச நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா பரபரான்னு இருக்காதிங்க. உங்களுடைய மனசு ஏதாவது உறுத்துச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரம் ஏன் உறுத்துது, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அது ஏன் வேண்டான்னு தோணுது, அது ஏன் சரின்னு தோணுது, இந்த ஒரு கேள்விக்கு வந்து பதில் தேடினீங்கன்னா உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் முக்கால்வாசி ஜனங்க வந்து துன்பப்படுறாங்க அப்படிங்கும்பொழுது, இந்த ஆன்மா பேசுறது இருக்கு பற்றியா, அதாவது நம்மளுடைய ஆழ் மனசு அப்படிங்கிறது, அதை இப்போ இருக்கக்கூடிய அந்த விழிப்பு நிலை, அந்த கான்ஷியஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஓவர் பவர் பண்ணிடும். இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே, அதாவது நம்ம பூமியில் பார்த்து உணரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே தான் வந்து நம்ம பெருசு அப்படின்னு நம்பும் பொழுது இந்த ஆழ் மனசு என்னென்னலாம் சொல்லுதோ அதை நம்ம வந்து கொஞ்சம் கூட க கவனிக்கிறதோ கேட்குறதோ இல்லை. ரொம்ப ப்ராக்டிக்கலாக நம்மளுடைய லைஃப்பில் பார்த்துருப்போம்ல, ஏதாவது ஒன்று பண்ண போவோம், மனசில் வந்து சுருக்குன்னு போடு, டே வேணாடா பெசாம அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம போகக்கூடிய அந்த வேகமும் நம்மளுடைய ஆர்வமும் என்ன பண்ணிடும் அப்படின்னு சொன்னால் அந்த காரியத்தை செய்ய வச்சிரும். செஞ்சு அதில் அனுபவப்பட்டதற்கு பிறகு, ஒரு அடிபட்டதற்கு பிறகு கருமம் அப்போவே நம்மளுக்கு வந்து வேண்டான்னு தோணுச்சு, தேவையில்லாமல் பண்ண, இது இது அனுபவப்பட்டிருக்கீங்க இல்லையா? இதுதாங்க அவங்க இதைத்தான் சொல்கிறாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருங்க, உங்களுடைய ஆழ் மனசு என்ன சொல்லுது அப்படிங்கிறத கேளுங்க. அதுதான் உங்களுடைய ஆன்மா உங்ககிட்ட பேசுறதுக்குண்டான அடையாளம். இதை கவனிக்காமல் விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அது ஒரு கட்டத்தில் எதுவுமே பேசாமல் அமைதியாயிரும். அப்போ உங்களுடைய அந்த கான்ஷியஸ்னஸ், விழிப்பு நிலை அப்படிங்கிறது மட்டும்தான் வேலை செஞ்சுட்டு இருக்கும். இது இந்த பூமியை விட்டு நீங்கள் போகிற வரைக்கும் மட்டும்தான் வேலை செய்யும். இங்கே நீங்கள் இந்த ஆசைகளுக்கு உட்பட்டு நீங்கள் இருக்கிறோம் இல்லையா, காசு பணம் பேரு புகழ், இல்லை நான் என்ற அகம்பாவம், அடுத்தவன் அடிச்சா பிடிச்சா என்ன, நான் நல்லா வாழ்ந்த போது, இது இந்த எண்ணங்கள் எல்லாமே இந்த பூமிக்கு உண்டானது மட்டும்தான். ஆனால் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அதற்குண்டான விளைவுகள், நல்லதோ கெட்டதோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விளைவுகள் எல்லாமே ஆழ் மனசில் பதிஞ்சிட்டே இருக்கும். ஆனால் அது நம்மளுக்கு ஞாபகப்படுத்தாது. Because நம்ம அந்த ஆழ் மனசை மதிக்கவே இல்லை. அது நீ கெட கெட்டுப்பான்னு சொல்லி பேசாமல் உள்ளே போய் உட்காந்துக்கும். செத்து போனதுக்கப்புறம் மேலே போகும்பொழுது அந்த ஆழ் மனசுங்கிறது தான் நம்ம கூட வரும். அங்கே என்ன பதிவுகள் இருக்கோ அதற்குண்டான விளைவு தான், அதை பொறுத்து தான் நம்மளுக்கு எந்த படிநிலையும் நம்மளுக்கு அங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது. ஸோ அதனால் நீ உன்னுடைய ஆழ் மனசு என்ன சொல்லுதுங்கிறத கவனிச்சுட்டு அதற்குண்டான மாதிரி நீ வாழ்க்கையை நகர்த்திக்கோ, ஈஸியாக பொழைச்சிக்கலாம் நீ அப்படிங்கிறாங்க. இதில் என்ன பியூட்டினா, எல்லாருனாலையுமே வந்து சுத்தமாகவே அதை ஞாபகம் வச்சுக்க முடியாதா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஆட்கள் அப்படிங்கிறவங்க உண்டு அப்படிங்கிறாங்க. அதாவது மேல்நிலையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது இந்த சிக்ஸ்த்து ரெல்மு செவன்த் ரெல்மு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பிறப்பு எடுத்திருக்காங்க அப்படின்னு வச்சுங்களேன். அவங்க வந்து இந்த ஆழ் மனசும் இந்த சப்கான்ஷியஸும் கான்ஷியஸும் பேசக்கூடிய அந்த ஒரு நிலையில் இருப்பாங்க. இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த இஎஸ்பி, எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் சொல்லக்கூடியது, எதிர்காலத்தில் நடக்க போகிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் தெரியுங்களா? அந்த மாதிரி சக்திகள் எல்லாமே இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்தோம்னா இந்த கான்ஷியஸ் மைண்ட் எப்பவுமே சப்கான்ஷியஸ் மைண்டை ஓவர் பவர் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் இந்த ஞானிகளாக பிறப்பாங்க இல்லையா, இப்போது நம்ம சித்தர்கள் வம்சமே எடுத்துக்குவோமே, தவிர இந்த ஞானிகள் எடுத்துக்குவோம், ரமணரோ இல்லை ஒரு பெரியவரோ, ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஞானியர்கள் எடுத்துக்குவோம். அவங்கெல்லாம் பார்த்தோம்னா சப்கான்ஷியஸ் பவர் பயங்கரமாக இருக்கும். இந்த கான்ஷியஸவே வந்து ஓவர் பவர் பண்ணுற அளவுக்கு சப்கான்ஷியஸ் இருக்கும். இதெல்லாம் ரேர் கேசஸில் நடக்கிறது. இது வந்து பார்க்கவே முடியாது அன்றாட வாழ்க்கையில் நம்மளால் ஒரு சாதாரணமாக பார்க்க முடியாத ஒரு இது. அவங்கெல்லாம் பார்த்தோம்னா ஞானியர்களை இந்த பூமிக்கு வருவாங்க. அவங்க தான் பார்த்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை முன்னேறுவதற்குண்டான நிறைய வழிமுறைகளை காட்டிட்டு போகிறவங்க. ஸோ இதெல்லாம் ரேர் கேசஸில் நடக்கக்கூடிய விஷயங்கள். உயர்நிலை ஆத்மாக்களுக்கு மட்டும் இது நடக்கும். அப்போ இதனால் இதெல்லாம் நம்மளால் அடைய முடியாதான்னா அட முடியும். எல்லாரும் அந்த கட்டத்துக்கு போக தான் போகிறோம். அவங்களும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அவங்க மேலே போயிருந்திருப்பாங்க. நம்மளும் சீக்கிரமாக போகணும். டே நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், நான் இத்தனை துன்பத்தை அடைஞ்சிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்திருக்கேன், அதனால நீ அந்த துன்பத்தை அடையாதேங்கிறதுக்காக நான் உனக்கு எடுத்து ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன் அப்படின்னு அவங்க எடுத்து சொல்கிறாங்க. கேட்குறவங்க ஈஸியாக மேல்நிலைக்கு போயிடுறாங்க, கேட்காதவங்க கஷ்டப்பட்டு மேல்நிலைக்கு போகிறாங்க, அவ்வளோதான். ஸோ எல்லாருக்கும் நம்ம அந்த ஒரு இடம் அப்படின்னு இருக்குன்னு பாருங்களேன். இப்போது எதனால நமக்கு வந்து அந்த முற்பிறவி ஞாபகங்களோ இல்லை இந்த பிறவி எதற்காக எடுத்தோம் அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சொன்னால், எல்லா பதிவுகளையுமே சப்கான்ஷியஸில் இருக்கும். அதனால தான் அதை இதை செய்ய அதை செய்யாத, ஏன்னா அது சப்கான்ஷியஸ் வந்து எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் இங்கே வருது. ஆன்மாங்கிறது எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வருது. அப்போ அது பெஸ்ட் பாத்தை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சூஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கும். அதுக்கு எல்லாமே தெரியும். அது நம்மகிட்ட சொல்லும் பொழுது அதை நம்ம கவனிச்சா மட்டும் போதும், இவ்வளோ தான். சரிங்களா? ஏன் முழுசாக எனக்கு வந்து ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்னால், இந்த பூமிக்கு நம்ம வர்றதுக்குண்டான காரணம் நம்ம வந்து ஆன்ம முன்னேற்றம் அப்படிங்கிறது அடையணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான். அந்த மாதிரி கீழே வரும்பொழுது தான் யார், தான் எங்கிருந்து வந்தேன், தான் என்னென்னலாம் பண்ணினேன் அப்படிங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே எந்த தவறுமே பண்ண மாட்டாங்க. சாய்ஸ் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. மிஷின் மாதிரி வாழ்க்கை இருக்கும். பட்டனை தட்டினா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். பத்து யூனிட் ஒரு நாளைக்கு ப்ரொடியூஸ் பண்ணால் அது பாட்டுக்கு பத்து யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது ஏன்னு கேட்காது, எதுவுமே பண்ணாது, அது பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இதுக்காக ஒரு மனித பிறப்பு அப்படிங்கிறது இல்லை, இதுக்காக ஒரு பிறப்புங்கிறதே கிடையாது. நீ எது சரி எது தவறு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீயா திருந்தி மேலே வந்தேன்னா மட்டும்தான் நீ திருப்பி இந்த இடத்துக்கு கீழே வரமாட்ட. உனக்கு ஏற்கனவே எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நீ ஒரு தவறு கூட பண்ணவே மாட்ட. அப்படின்னா என்ன ஆகும்னா நீ புதுசாக எதையுமே கற்றுக்கவே மாட்ட. நீ எப்படி இருந்தியோ அப்படியே இருப்ப, ஜடமாட்டு இருப்ப, உங்ககிட்ட ஒரு மாற்றமே இருக்காது. இந்த ஒரு காரணத்தினால தான் நீ வந்து என் உன்னுடைய பழைய பிறப்புகளினுடைய ஞாபகமோ இந்த பிறவி நீ எதுக்கு எடுத்துகிட்டு வந்த அப்படிங்கிறது வந்து உனக்கு காட்டாமல் இருக்கிறதுக்கு உண்டான காரணம். நீ மிஷின் மாதிரி ஆயிடுவ. நீ வந்து ஒரு உயிர், உனக்குன்னு ஒரு சில முன்னேற்றங்கள் அடையணும், புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று கற்றுக்குவே அப்படிங்கிற அந்த ஒரு முன்னேற்றம் அடையாமையே நீ வந்து போயிடுவ. ஆன்மூலகம் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது ஆன்மூலகம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு லிட்ரலாக எல்லாமே தெரியும். அதாவது ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே தெரியுமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் மனுஷங்களை விட அவங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். தான் ஏன் ஏன் இதை செய்யணும், எதுக்கு செய்யணும், எல்லா பிறப்புகளினுடைய ஞாபகமும் அவர்களுக்கு இருக்கும். தன்னுடைய கர்மம் என்ன அப்படிங்கிறது அவர்களுக்கு இருக்கும். ஸோ சுகமாக இருக்குது, தான் எந்த விதமான தவறான செயல்களும் அங்கே ஈடுபடுறது இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவர்களுடைய முன்னேற்றம் ரொம்ப மெதுவாக தான் நடக்குமா. இதனால தான் ஆன்ம உலகத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிற ஆன்ம முன்னேற்றம்ங்கிறது ரொம்ப மெதுவாக நடக்கும். பூமி தான் சும்மா ரேப்பிட் ஃபாஸ்ட்டில் ராக்கெட் மாதிரி நம்ம வந்து ஆன்ம முன்னேற்றம் அடைஞ்சு போகிறதுக்கு பூமி தான் ஏதுவான ஒரு இது. அப்போது நீ பிறவா நிலை பெறணும் அப்படின்னு சொன்னால் நீ பூமியில் பிறந்தேன்னா தான் உனக்கு வந்து வேகமாக பிறவா நிலை அடையிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பே இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுவும் துன்ப நிலையில் இருந்து உழலும் பொழுது தனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை வந்து இதிலிருந்து மேலே வரணும்னு சொல்லி அந்த ஒரு கான்ஷியஸ் அவனுக்கு வேலை செய்யுது பார்த்தீங்களா. அதாவது அந்த சப்கான்ஷியஸ் அந்த கான்ஷியஸ் ஓவர் பவர் பண்ணுற அளவுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இல்லை யார் ஒருத்தன் வந்து கான்ஷியஸுக்கு அடிமையாகாமல் அவனுடைய சப்கான்ஷியஸுக்கு வந்து சொல்கிறத கேட்குறான் பார்த்தீங்களா, அவன் தான் வந்து வேகமாக அவனால் வாழ்க்கையில் முன்னேறி மேலே போயிட்டே இருக்க முடியும். ஆனால் எல்லாருமே தப்பு பண்ணுறது தான். அந்த தவறை எவ்வளோ வேகமாக திருத்திக்கிறான், இல்லை அந்த தவறு மூலமாக அவன் திருந்துறானா, இவ்வளோ தான். இதுதான், வேறு ஒரு இதுவும் இல்லை. அப்போது ஆன்மாக்களுக்கே வந்து எல்லாமே தெரியறதெல்லாம் அவங்களுடைய சப்கான்ஷியஸே வந்து முழுசாக ஓப்பனாக இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மெல்லாம் ஏமாத்துறோம். அப்போ யாருக்கு தான் அந்த சப்கான்ஷியஸ் நல்லபடியாக வேலை செஞ்சுட்ருக்கோம் அப்படின்னு கேட்டால் அந்த ஏழாவது படிநிலையும் தாண்டி மேலே போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த இறைநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த சப்கான்ஷியஸ் ஓப்பனாக இருக்குமா. அவங்களுக்கு லிட் அந்த அந்த இறை இறைநிலை அடைஞ்சிருவாங்க. அங்கே எதுவுமே எல்லாமே தெரியும் அவங்களுக்கு, சரிங்களா. சித்தர்கள் மாதிரிங்க, வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா. அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மனோநிலையில் இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தான் இத்தனை போராட்டம் நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளும் ஆன்மாவும் ஒரே நிலைமையில தான் இருக்கோம். நம்மளை விட ஒரு ரெண்டு பாயிண்ட் கூட அவங்க இருக்காங்க. இந்த கூட ஆகணுங்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து நிறைய முயற்சிகள் அவங்களுக்கு நமக்கு வந்து தந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் என்ன அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம கீழே தான் போய்கிட்டு இருக்கிறோமே தவிர, அதாவது கான்ஷியஸ் லெவலுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கீழே தான் போய்கிட்டு இருக்குமே தவிர மேலே வர மாட்டேங்கிறோம் அப்படிங்கிறது அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. இப்படிப்பட்ட இந்த சப்கான்ஷியஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது சொல்லி சொல்லி பார்க்கும். எல்லாத்துக்குமே வந்து சப்கான்ஷியஸ் வேலை செய்யும், சொல்லி சொல்லி பார்க்கும். சின்ன குழந்தையா இருக்கும்போது ஓகே, நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம், அது வந்து பெரியவங்களுடைய ஒரு ஆதிக்கம் இருக்குது, பெருசாக அந்த சப்கான்ஷியஸ்க்கு அந்த இடத்துல வேலை இல்லை, இருந்தாலுமே அது சொல்லும். பட் நம்ம தன்னிச்சையாக வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த சப்கான்ஷியஸுக்கு பவர் அதிகமாக இருக்கும், ஆழ் மனசுக்கு பவர் அதிகமாக இருக்கும். சொல்கிறது கேட்கல, ரொம்ப மூர்க்கத்தனமாக நடந்துக்கிறோம், அராஜகத்தின்படி நடந்துக்கிறோம், இந்த உலக வாழ்க்கையில் பயங்கரமாக ஈடுபட்டு நடந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது என்ன பண்ணுமா, ஃபஸ்ட்டு அந்த அந்த ஒரு ஸ்லீப்பிங் ஸ்டேஜ், டார்மன்ட் ஸ்டேஜ், கல் மாதிரி ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுன்னா, எல்லா ஆன்மாக்குமே ஒரு ஆன்ம குரு, ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடு அப்படிங்கிறவங்க மேலே இருப்பாங்க. அந்த ஆன்மா ஒரே வார்த்தை சொல்லிடுமா, இந்த மாதிரி சாமி இவனை என்னால் கட்டுப்படுத்த முடியல, இவன் நான் சொல்கிறது ஒரு ஒரு பொட்டு கூட கேட்கறதில்ல, கடுகு கூட என்னை மதிக்கிறது இல்லை, என்னால் இதுக்கு மேலே முடியல, அவன் செய்கிற வேலையெல்லாம் எனக்கு ரொம்ப தாக்கமாக இருக்குது, பாதிப்பாக இருக்குது, நான் என்னுடைய தூக்க நிலைமைக்கு போயிடுறேன், நீங்களாச்சும் அவனாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் போயிடுமா. இப்போது இந்த ஆன்மகுருவும் நம்மளை காப்பாற்றுவாங்க, நம்மளுடைய ஆழ் மனசும் காப்பாற்றும். ஆழ் மனசு முயற்சி செஞ்சிச்சு, அதனால் முடியல. அப்போ அந்த ஆழ் மனசனுடைய பேர்டனையும் சேர்த்து நம்மளுடைய ஆன்மகுரு தலையில் போய் உழுகுமா. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அநியாயத்துக்கு கஷ்டப்படுவாராம். நான் உண்மையிலுமே சொல்கிறேன் பாருங்களேன், கடவுளோடைய நிலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சந்தோஷமாக இருக்கோம், அங்கே வந்து எவ்வளோ ஜாலியாக இருக்கு பாருங்க, எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க, அதுக்கு என்னப்பா ஜாலியாக உட்காந்துட்டு கொடுக்கறதுன்னு ஓட்டு ஜாலியாக தானே இருக்குது, அது நம்ம மனுஷங்களை கண்டுக்கிறதே இல்லைன்னு. பாவங்க உண்மையாலுமே கடவுளாக இருக்கிறது. இந்த உயர்நிலை அடைஞ்ச ஆன்மாக்களினுடைய நிலைமை பாருங்களேன். இப்போ அவங்க சொல்கிறத பார்த்தா தெரிஞ்சுது, அநியாயத்துக்கு கஷ்டப்படுவாங்களாம். அதாவது ரே பண்ணாதடா பண்ணாதடா என்னென்னலாம் வாய்ப்புகளும் ஒரு இது ஒரு ஒரு இது ஏற்படுத்தி கொடுத்து நம்ம தவறான வழியில் போகாமல் நம்மளை முன்னேற்றி கொண்டு வர்றதுக்கு அவங்க அப்படி மாலாது பாடுபடுவாங்களாம். அது மூலமாக திருந்தி வந்த ஆட்கள்லாம் ஏகப்பட்ட பேர் அப்படிங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அந்த ஆன்மகுரு சொல்லியும் கூட கேட்காம இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் பயங்கர கீழ்த்தரமான ஒரு வாழ்க்கை வந்து அவன் வாழ்ந்துட்டு இருக்கவன். அவன்லாம் அவன் தான் வந்து அந்த படிநிலைகள் ஒன்று ரெண்டு மூணு இதுக்கு உள்ளே போகிறவன். ஸோ அந்த ஆன்மகுரு அத்தனை முயற்சி பண்ணினதுக்கு அப்புறமே வந்து அவன் சுத்தமாகவே கேட்கலைங்கிறவன் தான் கீழே போவான். அப்போது எவ்வளோ லெவல்ஸ் ஆஃப் ப்ரொடெக்ஷன் நம்மளுக்கு இருக்குது பாருங்களேன். நம்மளுக்கு ஆல்ரெடி இங்கே பிறக்கும் பொழுதே நம்மளுக்கு வந்து நல்லவனாக பிறன்னு சொல்லியே ஒரு ஒரு மாய திரையோட தான் நம்ம பிறப்போமா. அதெல்லாம் இந்த கான்ஷியஸ்னஸ் ஓவர் பவர் பண்ணும்போது அதெல்லாம் அடித்து கிழிச்சு தூக்கி வீசிட்டு நம்ம பாட்டுக்கு இந்த உலகம் மாயை வாழ்க்கை, எனக்கு இந்த காசு பணம் பேர் புகழ் உடல் இன்பம் இது மட்டும்தான் எனக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்குவோம். அத்தனை கஷ்டப்பட்டு நம்மளை முன்னேற்றக்கிட்டே தப்பு இது தப்பு தப்புன்ட்டே கூட்டிகிட்டு போவாங்க. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறேன், நான் முடிச்ச மோசலுக்கு மூணு கால்னு சொல் சொல் செய்யும் பொழுது தான் இந்த கீழே இருக்கக்கூடிய மூணு படிநிலைகளை நம்ம போய் சிக்கிடுறது. அதுக்கப்புறமும் திருந்தும் கால் என்னை காப்பாற்று சாமி அப்படின்னு கேட்டால் அப்போ கூட வந்து காப்பாற்றுறதுக்கு வர்றாங்க பாருங்களேன். அப்போ எவ்வளவு நல்ல நிலையில் வந்து அந்த ஆன்மாக்கள் இருப்பாங்க பாருங்க. அவங்க மனசில் ஒரு பொட்டு கூட கோவம் இல்லை பாருங்களேன். நான் சொல்லி நீ கேட்கல இல்லை, நம்ம அப்பா அம்மா என்னை போட்டு வெளு வெளுன்னு வெளுப்பாங்க, நான் சொல்லி கேட்கல இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே அந்த வேலையும் கிடையாது. அவ்வளவு தூய்மையான ஆன்மாக்களாக இருப்பாங்களே. எவ்வளவு தவறு செஞ்சும் திருந்தி நான் மேலே போகிறேன் அப்படின்னு சொன்னால் வாய்ப்பு உண்டு. ஸோ இத்தனை மாதிரி வந்து ஆன்ம உலகத்தில் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து அடுத்த ஒரு கேள்விக்கு பதில் இப்போ தேடுவோம்.
நான் நல்லவங்க, வாழ்க்கையில் நான் வந்து ஒரு தவறும் கூட செய்யலை, மனதறிஞ்சு நான் எந்த தவறுமே செய்யலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் உண்டு. இருந்தாலும் எனக்கு ஏன் இவ்வளோ துன்பம் இருக்குது? ஆன்ம உலகத்துக்கு போகும்பொழுது நான் ஏன் நரகத்திற்குள்ளே போன அந்த முதல் மூன்று படிநிலைகளோ இல்லை நாலாவது படிநிலைக்கு கூட போனதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய ஆன்மாக்கள் கேள்வி கேட்கறது உண்டா. ஏகப்பட்ட கேள்விகள் உண்டு. அதற்கு நிறைய வகையான பதில்களை ஆன்மாக்கள் தருவாங்களா. அதில் ஒரு சில தான் நம்மளுக்கு தந்திருக்காங்க. நான் அதை பார்த்து தான் சொல்ல போகிறேன். எனக்கு இவ்வளோ என்னால் ஞாபகப்படுத்திக்க முடியாது. அப்போது இதை இதை கவனமாக கேளுங்க. இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம். நம்ம வந்து நான் நல்லவன் நான் நல்லவன்னு சொல்லிகிட்டே இருக்கும் இல்லையா? நீ நிஜமாலுமே நல்லவனாங்கிறது இது இதன்படி நீ தெரிஞ்சுக்கோ, இதுக்கப்புறம் நீ உன்னை நீ திருத்திக்கோ அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு விஷயம், துன்பப்படும் பொழுது நம்ம என்ன கேட்போம்? சாமின்னு ஒன்று இருக்குதாங்க, இருந்ததுன்னா என்னை ஏங்க இத்தனை பாடுபடுத்துது அப்படின்னு முதல் கேள்வி கேட்போம். செத்து போனதுக்கப்புறமே இந்த கீழே மூணு படிநிலைகளில் போனால் அவன்லாம் அதை கேள்வி, சாமின்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களும் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இறைவன் ஒருத்தன் இல்லைன்னா ஃபஸ்ட்டு நீயே இருக்க மாட்ட, நீ பார்க்கக்கூடிய இந்த அண்ட சராசரமும் எதுவுமே வந்து அந்த இடத்துல இருக்காது. உனக்கு உணர்வுகள்னு ஒன்று இருக்குது பார்த்தியா? நீ எப்படி இந்த பூமியில் இருக்கும் பொழுது அது வேணும் இது வேணும் அந்த உணர்வுகள் உணர்ந்த பார்த்தியா, இது எதுவுமே இருக்காது. லிட்ரலாக நீ பார்த்து உணரக்கூடிய அனைத்துமே உன் கண்ணுக்கு தெரிஞ்சும் சரி தெரியாமல் இருக்கிறதும் சரி அனைத்துமே அந்த இறை சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சக்தியினால் படைக்கப்பட்டது தான். அந்த சக்தி இல்லைன்னா நீயும் இல்லை, எதுவுமே இல்லை. அதனால அந்த சந்தேகத்திலேருந்து முதல்ல வெளியே வா. இறை சக்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நீங்கள் இறைவன் அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு உருவத்தை கற்பனை பண்ணிக்காதீங்க. அது ஒரு சக்தி. அந்த இறை சக்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, சரிங்களா? அதில் எந்த விதமான மாறுதலும் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ நான் நல்லவன், எனக்கு ஏன் வந்து இந்த மாதிரி தண்டனை கிடச்சிது, என்னை வந்து தவறானவன் நீ ஏன் வந்து என்னை சுட்டி காட்டினீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அதற்கு அவங்க திருப்பி என்னென்னலாம் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், நீ உன்னுடைய ஆயுட்காலத்தில் வாழ்ந்த காலம் முழுசும் நல்லா யோசிச்சுப்பார், ஒரு பொட்டு கூட நீ அடுத்தவனுக்கு எந்த தவறுமே செஞ்சதே இல்லையா? சரி, ஏழாவது படிநிலையிலோ இல்லை ஆறாவது படிநிலையோ அஞ்சு ஆறு ஏழு சுகமான ஒரு நிலை. அங்கே போன ஆன்மாக்கள் வந்து தன்னுடைய ஆயுட்காலத்துலையும் யாருக்குமே வந்து தீங்கு செஞ்சிருக்கவே மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் இல்லை. சின்ன சின்ன இது இருக்கும். அதனால தான் அவங்க இன்னும் மேலே போகிறதுக்கு காலம் எடுக்குது. ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க பாருங்க, எந்த தீங்குமே விளை விளைவிக்காத ஆட்கள் அவங்க வந்து உயர்ந்த நிலைமைக்கு போவாங்க. அப்படியும் ஆட்கள் உண்டு. அதனால தான் கோடியில் ஒருத்தன் சித்தனாவான். ஏன் சன்னியாசிகள் ஞானியர்கள்லாம் சுத்தமாகவே யாருக்கும் எந்த விதமான தீங்கும் பண்ண மாட்டாங்க. அவங்க தான் மேல்நிலைக்கு போவாங்க. நம்ம நம்ம ரேஞ்சிலேயே இருப்போமே. நீ உன்னுடைய ஆயுட்காலத்தில் மனதளவுலையும் சரி செயலாலும் சரி நல்லா யோசிச்சு பாரு, நீ ஒருத்தனுக்கு கூட தவறு வந்து இழைச்சதே இல்லையா? இழைச்சிருந்தேன் நீ ஏன் வாயால் சொன்னேன்னா அந்த ஒரு காரணத்தினால தான் நீ கீழே இருக்க ஃபஸ்ட்டு. அடுத்தது, உன்னுடைய தேவைக்காக பிறர்னுடைய மனதையோ பிறர்னுடைய வாழ்க்கையோ நீ சீர்கெடுத்த ஒரு நிலையில் வந்து நீ ஏதாவது ஒரு காரியத்தை நீ செஞ்சிருக்கியா? செஞ்சிருந்தேன் அப்படின்னு சொன்னால் அதனால தான் நீ கீழ்நிலையில் இருக்க. நீ மேலே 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 சுகமான ஒரு நிலைக்கு போகணும், பிறவா நிலைக்கு ஒன்று போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு மேல்நிலைகள் வரும்னு நீ உண்மையாலுமே எதிர்பார்க்குறியா? துன்பம் வரும்பொழுது தான் அதற்குண்டான பாடத்தை நம்ம கற்றுக்கிறோம்.
அப்போது இந்த துன்பம் துன்பம் தான் நம்மளை வந்து மேல் உயர்த்துறதுக்கு உண்டானது. அப்போது நான் சுகமாகவே இருந்து சுகமான நிலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறது தவறு. இது மூணாவது விஷயம். நாலாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீ நல்லவன் நல்லவன் நல்லவன்னு சொல்கிறியே, நீ உன்னையவே அனலைஸ் பண்ணி பாடுறா, நீயே உனக்கு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்றா, நீ உண்மையாலுமே நல்லவனடா, நீ ஒரு தப்பு கூட உன்னுடைய வாழ்க்கையில் பண்ணதே கிடையாதா, நீ வந்து பேருக்காகவோ புகழுக்காகவோ நீ ஆசைப்பட்டு நடக்கும் பொழுது நீ யாரையுமே வந்து தீங்கிழைச்சது கிடையாதா, அவனுக்கெல்லாம் என்னங்க பரவாயில்லைங்க அவன் கிடக்கிறான், எனக்கு அது முக்கியம், நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்ல, இந்த மாதிரி நினச்சி கூட நீ எந்த ஒரு காரியத்தையும் பண்ணதே கிடையாதா? பண்ணியிருந்தே அப்படின்னு சொன்னால் அதுதான்டா பிரச்சனை. நீ வந்து இந்த துன்பப்படக்கூடிய ஒரு நிலைக்கு நீ சொர்க்கம் வேணும், இல்லை எனக்கு ஒரு நல்ல நிலைமை வேணும் அப்படின்னு செய்யக்கூடிய காரியத்தை தனக்கு ஒன்று வேணும் வேணும் வேணும்னு நினச்சிட்டு செய்கிற பார்த்தியா, முதல் தப்பே அங்கேயே இருக்குது. ஆத்மார்த்தமாக உன்னுடைய எந்த விதமான செயல்பாடுகளுமே இல்லையா, அதற்கு எப்படி நீ வந்து பலனை எதிர்பார்க்குற? இங்கே இறைவனுக்கு வந்து நீ செயல் செஞ்சியாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, மனதார செஞ்சையா அப்படிங்கிறத முக்கியம். உன்னுடைய மனசுக்கு தான் அந்த இடத்துல முக்கியத்துவம். உன்னுடைய ஆழ் மனசுக்கு மனதார ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக அந்த செஞ்சியா, அதுதான் அங்கே ஒரு தேவையை எண்ணி நீ செஞ்ச அப்படின்னு சொன்னால் இறைவன் அதை ஒரு காலம் ஏற்பது கிடையாது. அதில் வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது, தீய மனிதர்கள்னு தெரிஞ்சும் கூட உன்னுடைய சுயநலத்திற்காகவும் உன்னுடைய தேவைக்காகவும் இல்லை அவனை பார்த்து உன்னுடைய பயத்திற்காகவும் அவனுக்கு நீ ஜால்ரா தட்டியோ இல்லை அவனை வந்து புகழ்ந்து பேசியோ அவனை நீ வளர்த்துறதுக்கு உண்டான காரியங்களை செஞ்சிருந்த அப்படின்னு சொன்னால், சின்ன லெவலில் இருந்து நீங்கள் பெரிய தாதா லெவலுக்கு யோசிக்கணும், இல்லை பெரிய அரசியல்வாதி லெவலுக்கு யோசிக்கணும், கவர்மெண்ட் அதிகாரிகள் லஞ்சம் கேட்குறாங்க அந்த அளவுக்கு யோசிக்கணும் கூட விட்டுருங்க, இன்றைக்கி நாள் அப்படி ஆகிப்போச்சு. ஆனால் சின்ன சின்ன லெவலில் கூட ஒருத்தன் மோசம் செய்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களா, இந்த இதெல்லாம் ஒரு காரணமாக நீங்கள் எடுத்துக்கங்க. அடுத்தது, ஒருத்தன் எப்படியோவோ இருந்துட்டு போட்டுங்க, அவன் அது அந்த இன்னொரு மனுஷன் நம்மளை தவிர்த்து இன்னொரு மனுஷன் அது எப்படியோவோ இருந்துட்டு போட்டோம், அவன் யார் என்னன்னு தெரியாமல் நீங்களாக ஒரு முடிவுக்கு வருவீங்க பார்த்தீங்களா? புரணி பேசுறது இல்லை வே புரணியே விட்டுட்டுங்க, அவன் கெட்டவனாக இருக்கணும் நீங்கள் நல்லவன் ஒரு முடிவு வந்தாலும் சரி, நல்லவனை கெட்டவன் முடிவுக்கு வந்தாலும் சரி, அவனை பற்றி தெரியாமல் அடுத்தவனை பற்றி பேசி ஒரு முடிவுக்கு வர்றீங்க பார்த்தீங்களா, இதுவே முதல் தப்பு அப்படிங்கிறாங்க. நீ முதல்ல உன்னுடைய திருத்த நீ திருந்தறதுக்கு வழியை பாடுறா, நீ ஏன்டா அடுத்தவனை பற்றி பேசிக்கிட்டு போயிட்டு இருக்க? அடுத்தவனை பேசுகிற அளவுக்கு நீ யோகியமா? நீ யோகியமாக இருந்தேன்னு நீ அடுத்தவனை பேசுறதுக்கே போக மாட்டியே. இதை தான் இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. நீ அடுத்தவனை வந்து ஒரு ஒரு பார்த்து அவனை பற்றி நீ பேசுறதுக்கு உண்டான ஒரு இதில் வந்து நீங்கள் இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி உன்னுடைய பேர் புகழ் அதற்காக ஆசைப்பட்டு நீ எந்த மாதிரி தேவைகள் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருந்திருக்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே தீய ஒரு மனிதன்னு தெரிஞ்சும் கூட நீ அவனுக்கு வந்து உதவி செஞ்சிருந்த அப்படின்னு சொன்னால் அதெல்லாமே உனக்கு வந்து துன்பங்களாக வந்து நிற்கும் அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நீ கேள்வி கேட்டு உனக்குண்டான அந்த பதிலை நீயே தேடிக்கிட்ட, நீ வந்து ஓகே நான் தப்பு தான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி உனக்கு குறுக்குது அப்படின்னு சொன்னால் நீ திருந்திக்கோ, இதுதான் நல்ல ஒரு வாய்ப்பு. எவ்வளோ எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, ஐம்பது வயசு ஆயிடுச்சு, நீ எங்கே நீ திருந்துறது? திருந்துறதுங்கிறது மனதார, செயலால் இல்லை. ஸோ மனதார நீ திருந்தி அதற்குண்டான மன்னிப்பு கேட்டேன்னா கண்டிப்பாக அதற்குண்டான உனக்கு மாறுதல் அப்படிங்கிறது வரும். நீ செய்ய வேண்டியது மூணே மூணு விஷயந்தான். என்ன? உன்னுடைய பிரச்சனைகள் எது வந்தாலும் தைரியமாக புண் ஒரு ஒரு சிரிச்ச முகத்தோட, ஆனால் வந்தால் வந்துட்டு போகுது, நான் என்னமோ செஞ்சேன், அதனால இன்றைக்கி நான் அதை அனுபவிக்கிறேன், நான் ஏற்றுக்கிறேன், நான் இதை நினச்சி எந்த விதமான வருத்தமும் படல, இது எனக்கு ஒரு அனுபவமாக கூட ஏற்றுக்கிறேன், எல்லாமே நன்மதிக்கு தான், விடு பரவாயில்ல. ஸோ தைரியமாகவும் சிரிச்ச முகத்தோடும் உன்னோட வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்கிறாங்க. ஃபஸ்ட்டு தீயதுன்னு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் அதற்கு நேரடியாக எதிர்த்து போராடு. நீ போய் போர்க்கொடி குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ அந்த செயலை செய்யாமல் இரு. முடிஞ்ச அளவுக்கு அவனுக்கு நல்ல புத்தி சொல்லு. கேட்குறானா கேட்கலையோ நல்ல புத்தி சொல்லு, கேட்கலன்னா விட்டுட்டு நீ நல்லவனா திருந்தி வாழு. ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா உன்னுடைய ஆன்மாவை நல்ல நிலைமைக்கு, அப்போது நல்லவங்க சொல்கிறத கேளுங்க, நல்லதை படிங்க, நல்லதை பாருங்கள், நல்லதை கேளுங்க. தவறுகள் செய்தாலும் கூட அதிலிருந்து திருந்தி வெளியே வருவதற்குண்டான முயற்சி ஈடுபடுங்க. இந்த மாதிரி செயல்களை செஞ்சாலே போதுங்க, ரொம்ப இலகுவாக நீங்கள் மேல்நிலைக்கு வந்துடுவீங்க. நீங்கள் மேல்நிலையை பற்றி யோசிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. சராசரி உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாலே போதுங்க அப்படிங்கிறாங்க. இவ்வளவுதாங்க. இதுதான் நம்ம வந்து பிறவா நிலை அடைகிறதுக்கோ இல்லை மேல்நிலை அடைவதற்கோ உண்டான வழிமுறைகளாக அவர்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய காரணங்கள். காரணம் காரணி சேர்ந்த வேணாலும் சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியாக ட்வின் சோல்ஸ் பற்றி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நாளைக்கு பார்ப்போம். ஸோ அது வரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்களிடத்தில் என்ன பண்ணி நன்றி, வணக்கம்.